நான் பயிற்சி பெற்ற எனது மாஸ்டர், ஒரு இறக்கையுடன் பறவையால் பறக்க முடியாது என்று சொல்லுவார். அதற்கு இரண்டு இறக்கைகள் தேவை. நமது மனித வாழ்வும் கூட ஒரு இறக்கையுடன் இருக்கக்கூடாது. நான் சந்நியாசியாக முடிவு செய்தேன் என்பது உங்களுக்கு தெரியும். மேலும் நான் சிறு வயதில் சந்நியாசி ஆகும் முடிவை எடுக்கிறேன் என்றால் என் பெற்றோருக்கு என்ன நேர்கிறது? என் பெற்றோர்கள் துயரப்படுவார்கள். எனவே உங்களுக்கு தெரியும், என்னை பொறுத்தவரை அது ஒரு பொறுப்பற்ற செயல். ஆன்மீகம் மற்றும் பௌதீகம் இரண்டும் ஒருங்கிணைந்து செல்ல வேண்டும். ஒன்றிற்காக மற்றொன்றை இழக்கக்கூடாது. அவை ஒன்றாக இருக்க வேண்டும். எனக்கு அவை ஒன்றாக இருந்தாலும் கூட இரண்டு இறக்கை உள்ள பறவையை கற்பனை செய்து பாருங்கள். அந்த இரண்டு இறக்கைகளை வழிநடத்தக்கூடியது எது? அதனுடைய வால். எனவேதான் வானூர்தியில் வால்பாகத்தை உருவாக்கினர். நீங்கள் பாருங்கள், அது வானூர்திக்கு ஒரு வழிகாட்டி ஆகிறது, சுக்கான் ஆகிறது. நம்மிடம் உள்ள அந்த வால் என்ன? இந்த வழியா அல்லது அந்த வழியா என்று இரண்டு திசைகளிலும் வழிகாட்டக்கூடியது எது? உங்களுக்கு தெரியும், அதுவே நம் இதயம். இதயமே நம்மை வால் போல் வழிநடத்தக்கூடியது. அது நமக்கு எப்போதும் சொல்லும். எனவே உங்கள் இதயத்தை பின்பற்றுங்கள். அது எப்போதுமே நல்லது.